ஹாய் ஆல், இப்போ வந்து சிம்பிளாக வந்து ஒரு டிசைன் வந்து நம்ம எப்படி வந்து மார்க் பண்ணுறது ப்ளவுஸில் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ எந்த டிசைன் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களோட ஸ்லீவ் வந்து நீங்கள் நல்லா மார்க் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்லீவ் மார்க் பண்ண பிறகு அதோட கரெக்டான பாயிண்ட் எல்லாமே நீங்கள் வந்து நல்லா டார்க்காக மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த டாட் டாட்டாக வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதெல்லாமே வந்து நம்ம வந்து டார்க் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்குள்ளே தான் வந்து என்னோடய ஒர்க் வந்து இருக்க போகுது. இப்போ இதில் வந்து நான் பார்டரில் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக பார்டரை வந்து ஹைலைட் தான் பண்ண போகிறேன். ஸோ ஆல்ரெடி பார்டர் வந்து பட்டையாக இருக்கிறதுனால இங்கே வந்து எதுவும் பண்ண மாட்டேன். ஸோ இந்த இடத்துல மட்டும் ஏதாவது ஹைலைட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அது ஃபைனலாக நம்ம என்ன பண்ணுறோன்றதை ஃபைனலாக போட்ட பிறகு சொல்கிறேன் நான். இதுதான் வந்து ப்ளவுஸோட சென்டர் பாயிண்ட், ஓகேவா? ஸோ இந்த சென்டர் பாயிண்டில் தான் நம்ம போட்டு எடுக்க வேண்டிய டிசைன் வந்திருக்கு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிள் பீகாக் டிசைன் தான் நான் எடுத்திருக்கேன். இதை நான் பென்சிலில் போட்டிருக்கேன். பட்டர் ஷீட்டில் வந்து நம்ம வந்து பென்சிலே ஃபஸ்ட்டு ட்ரா பண்ணிக்கோங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் இதுக்குன்னு வந்து ஒரு பென் இருக்குது. ஸோ அந்த பென் வந்து நான் என்னன்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அந்த பெனில் பண்ணும்போது என்னென்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதுலேயும் வந்து லைட்டாக அச்சு விழுகும். பட் அதில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் டார்க்காக இருக்கும். மோஸ்ட்லி பென்னில் பென்சிலே பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து ட்ரேஸ் எடுக்கும்போது இன்னொரு டைம் பண்ணிங்கன்னா பேப்பர் வந்து கிழியாமல் இருக்கும் நமக்கு, ஓகேவா? ஸோ அதனால் பென்சிலில் பண்ணும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்போ இது வந்து நான் நெட்லேருந்து எடுத்திருக்க டிசைன் தான். இந்த டிசைனுமே நான் எப்படி ட்ரா பண்ணேன் அப்படின்னா நெட்டில் வந்து இது வந்து தனியாக நான் ஒரு ஷார்ட்ஸ் வேணால் போடுறேன். இது வந்து இந்த சைடு மட்டும் தான் நான் வரைஞ்சேன். ஃபஸ்ட்டு வந்து நெட்லேருந்து எடுத்துகிட்டு எனக்கு வேணுன்ற அளவுக்கு வந்து நான் இப்போ இங்கே போட்டேன் அப்படின்னா இந்த இடத்துல இங்கே சென்டர் பண்ணி நான் போட்டேன்னா எனக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப மேலே தூக்கிட்டால் ரொம்ப ஷோல்டர் கிட்ட போயிடும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் இங்கே நான் சென்டர் பண்ணி இங்கே போட்டுக்கிறேன், ஓகேவா? ஸோ இந்த சென்டர் பாயிண்ட்டை நம்ம போடுறதை வந்து மார்க் பண்ணி வச்சுக்கணும், எவ்வளோ வந்து டிஸ்டன்ஸ் நான் விட்டுருக்கேன் அப்படின்னு. ஏன்னா இதே அளவுக்கு தான் நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்லீவ்லேயும் நம்ம போடணும். அதனால் இதை வந்து நான் விட்டுருக்கேன், அளவு வந்து மார்க் பண்ணிக்கிட்டுக்கணும். ஸோ இதில் வந்து இந்த மாதிரி ரெண்டு பக்கம் இருக்க டிசைன் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரே ஒரு சைடு மட்டும் ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ அப்போ வந்து பேப்பரை வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபோல்ட் பண்ணி அதோட சென்டர் பாயிண்ட் எடுத்துகிட்டு நீங்கள் இங்கே மட்டும் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டிங்கன்னா இந்த அச்சு வந்து அப்படியே இருக்கும் நமக்கு பின்னாடி. ஸோ அதை யூஸ் பண்ணி நம்ம இந்த சைடு வரைஞ்சிக்கலாம். அப்படி வரையும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஏத்தல் இறக்கமாக ஒரு சைடு வந்து கொஞ்சம் தூக்கிட்டு இருக்கும், ஒரு சைடு இறக்கிட்டு இருக்க மாதிரிலாம் உங்களுக்கு இருக்காது. ஸோ கரெக்டாக ரெண்டு சைடுமே போத் சைட்ஸுமே வந்து நமக்கு ஈக்குவலாக வரும், ஓகேவா? இதே மாதிரி தான் வந்து மார்க் பண்ணும். இது வந்து நான் வந்து மொபைல்லேருந்து தான் நான் எடுத்துகிறேன், பின்ட்ரெஸ்ட் ஆப்லேருந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த டிசைன் வந்து நம்ம ஏன்னா இன்னொரு ஸ்லீவ்லேயும் நம்ம மார்க் பண்ண போகிறதுனால இங்கே வந்து எவ்வளோ கேப் நம்ம விடுறோன்றதை நோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ நான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இங்கேருந்து போட்டாலுமே கரெக்டாக இருக்குது. அப்போ வந்து இவ்வளோ தூரம் ஒரே ஒரு டாட்டு. ஸோ பார்த்திங்கன்னா அது எவ்வளோ இன்ச் இருக்குன்னு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஸோ கரெக்டாக பார்த்திங்கன்னா 1 இன்ச்சு. ஸோ 1 இன்ச்சுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த 1 இன்ச்சு கேப்பில் நமக்கு வந்து அந்த இமேஜ் வரா மாதிரி மார்க் பண்ணிக்கணும். ஸோ இங்கே தான் நான் வைக்கிறேன். இப்போ இதோட சென்டர் பாயிண்ட்டு இதோட பாயிண்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துருச்சு. ஓகே, இது வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு சைடு வந்து இதை பிடிச்சிக்கோங்க. இது வந்து white colour carbon sheet, yellow colour carbon ஷீட்ஸுமே நமக்கு அவைலபிளாக இருக்குது. எனக்கு இந்த பிங்க் மேலே ஒயிட் கலர் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் ஒயிட் கலர் கார்பன் ஷீட் எடுத்துக்கிறேன். ஸோ இது மேலே அப்படியே வந்து நம்ம டார்க் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பென்சில் யூஸ் பண்ணி பண்ணும்போது நமக்கு ரொம்ப வந்து இந்த பட்டர் ஷீட் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். ஸோ இது வந்து லைட்டாக நீங்கள் ஒரு சைடு மட்டும் டைட்டாக பிடிச்சிக்கோங்க. ஏன்னா உங்களோட பேப்பரும் இந்த பட்டர் ஷீட்டும் மூவ் ஆகாமல் இருக்கணும். நீங்கள் பட்டர் ஷீட் இல்லை என்கிட்ட அப்படின்னா நீங்கள் நார்மலாக ஒரு ஒயிட் பேப்பரில் கூட வரைஞ்சிக்கலாம். ஸோ அதில் கூட வரைஞ்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா வந்து இதை இந்த மாதிரி எடுத்து ட்ரேஸ் எடுத்துக்கலாம். ஸோ இது ஃபுல்லாகவே நான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக நம்ம ட்ரேஸ் எடுத்தாச்சு. ஸோ இப்போ இந்த ஹேங்கிங் வந்து அதாவது இந்த கூடு வருது இல்லையா, ஸோ இது வேணும்னா நம்ம லென்த்தாகவும் போட்டுக்கலாம், இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது நம்மளோட இதுவை பொறுத்திருக்கு. ஏன்னா இந்த 1 இன்ச் வரைக்கும் இருக்கு இல்லையா, ஸோ இது வரைக்கும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இல்லை இங்கே வந்து பேர்ல்ஸ் நம்ம போடுறதுனாலையும் கரெக்டாக இருக்கும். இல்லை வேறு ஏதாவது நம்ம மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துலலாம் வந்து நீங்கள் ஏதாவது வந்து புட்டாஸ் போடணும் அப்படின்னா போட்டு ஃபில் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி புட்டாஸ் போடும்போதும் நீங்கள் என்ன பண்ணலான்னா ரெண்டு பக்கமும் ஈவனாக வரத்துக்காக நான் ஏற்கனவே சொல்லியிருக்க டெக்னிக் தான். ஸோ அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இன்ச் டேப் வச்சு மார்க் பண்ணி நீங்கள் வந்து புட்டாஸ் ரொம்ப அது வந்து கஷ்டப்பட வேண்டாம். நம்ம நார்மலாக வந்து இன்ச் டேப்ஸ் வச்சுமே யூஸ் பண்ணி அங்கங்கே புட்டாஸ் போட்டுக்கலாம். ஓகேவா? இது வந்து வேக்ஸ் டிசி சொல்லியிருக்கேன் இல்லையா, நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து கிளாத் வச்சு ரப் பண்ணாலே வந்து நமக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், நான் இங்கே வந்து ஒரு இது வந்து மார்க் பண்ணுறேன். ஸோ இதை வந்து லைட்டாக தான் ரப் பண்ணுறேன். நான் எந்த ஒரு ஹீட் கூட கொடுக்கல, லைட்டாக ரப் பண்ணாலே நமக்கு போயிடும். ஓகேவா?